பொறியியல் முதல் சுற்று கலந்தாய்வில் முப்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணை. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாவது சுற்று தொடங்குகிறது. விரிவான செய்தி பார்ப்போம். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான முதல் சுற்று கலந்தாய்வில் முப்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்று கலந்தாய்வு இருபத்தி ஆறாம் தேதி தொடங்க உள்ளது. தமிழகத்தில் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான இணைய வழி கலந்தாய்வு இந்த ஆண்டு மூன்று சுற்றுகளாக நடத்தப்படுகிறது. அதன்படி முதல் சுற்று கலந்தாய்வு கடந்த பதினான்காம் தேதி தொடங்கி பதினெட்டாம் தேதி முடிவடைந்தது. இதில் கட் ஆஃப் மதிப்பெண் இருநூறு முதல் நூற்றி எழுபத்தி ஒன்பது வரை பெற்ற முப்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். அதில் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு பேர் விருப்பமான கல்லூரியை தேர்வு செய்த நிலையில் பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு தற்காலிக ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டது. அதை அவர்கள் உறுதிப்படுத்த பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை அவகாசம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்காலிக ஒதுக்கீட்டை உறுதிப்படுத்திய முப்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு நேற்று காலை பத்து மணிக்கு இறுதி ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டது. இதை பாருங்கள், அவங்க காலேஜ் செலக்ட் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு பேர் வந்து காலேஜ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் கன்ஃபர்மேஷன், அதாவது வந்து தற்காலிக ஒதுக்கீட்டு ஆணை வந்ததுக்கப்புறம் அதை கன்ஃபர்மேஷன் பண்ணணும். அவங்க அந்த காலேஜில் கண்டிப்பாக சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி கன்ஃபார்ம் பண்ணது பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் தான். அப்போ கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் வந்து அந்த தற்காலிக ஆணை வழங்கப்பட்ட இது ஏற்கனவே செலக்ட் பண்ண அந்த கல்லூரியில் சேர்றதுக்கு விருப்பம் தெரிவிக்கலை அப்படின்னு தெரியுது, நிராகரிச்சிருக்காங்க. அவங்க வந்து அடுத்த ரவுண்டில் வந்து கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஏன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதனால, அந்த கல்லூரிகள் வந்து திருப்தி அளிக்காதனால அடுத்த ரவுண்டில் இருக்கக்கூடிய காலேஜஸை சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் அவங்க கலந்துக்குவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற முடியுது. அடுத்தது வந்து பாருங்கள், இந்த ஃபைனல் ஆர்டர் வாங்கினவங்க வந்து என்னைக்குள்ளே ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ளே தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பொறியியல் மாணவர் சேர்க்கை மையத்துக்கு சென்று அசல் சான்றிதழ்களை சமர்ப்பித்து கல்வி கட்டணத்தையும் செலுத்த வேண்டும். இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பொறியியல் கல்லூரிக்கு சென்று சேர்க்கை நடைமுறைகளை முடித்துவிட வேண்டும் என்று தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கை செயலாளர் புருஷோத்தமன் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். மாணவர்கள் குறிப்பிட்ட தேதிக்குள் கல்லூரியில் சேராவிட்டால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடங்கள் ரத்து செய்யப்பட்டு அடுத்த நிலையில் காத்திருக்கும் மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும். ஸோ அப்போ இந்த முப்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ளே அட்மிஷனை முடிக்கணும். அப்படி அட்மிஷன் முடிக்கலை அப்படின்னா அந்த சீட்டு அந்த பர்டிகுலர் காலேஜில் அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் வந்து அடுத்த ரவுண்டுக்கு போயிடும் அப்படிங்கிறத அதில் புரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்கள், தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் ஏற்கனவே அறிவித்தபடி இரண்டாவது சுற்று கலந்தாய்வு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி முடிவடையும். So second round second round கவுன்சிலிங்காக காத்திருக்கிறவங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.